ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கண்மணி வந்து அவங்க பார்த்தோம்னா அவங்க கடையில் வேலை பார்க்கப்பட்ட அந்த ஸ்டாஃபை போட்டு அவங்க அடிச்சிருந்தாங்க. இதனால பெரிய பிரச்சனை ஏற்படுது. அப்போ எல்லா ஸ்டாஃபும் வந்து சொல்லியிருந்தாங்க, இன்னும் போல நாங்கள் இங்கே வேலை பார்க்க மாட்டோம், இங்கேருந்து நாங்கள் கிளம்புறோம் அப்படிங்கவும் அப்போ மாறன் வந்து தடுக்கிறாங்க. என்ன விஷயம்னு சொல்லி பார்க்கும்போது அப்போ அந்த ஸ்டாஃப் மேலே எந்த தப்பு இல்லைன்னு தெரியுது. அப்போ மாறன் வந்து கண்மணிகிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் கண்டிப்பாக வந்து அவர்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே கண்மணி வந்து கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ராகவ்கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, உங்கள் தம்பி வந்து அவர்கிட்ட என்னை மன்னிப்பு கேட்க சொல்கிறாரு, நீங்கள் என்னென்ன பேசாமல் அமைதியாக இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்போ ராகவும் சொல்கிறாங்க, ஏன்னா வந்து தப்பு எல்லாமே கண்மணி மேலே இருக்கிறனால ஸ்டாஃப் எல்லாருமே வந்து வேலையை விட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க, அதனால தான் மாறன் இந்த மாதிரிக்கு முடிவு எடுத்திருக்கான்னு ராகவுக்கு வந்து அந்த நியாயம் புரியுது. அதனால வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கவும் அப்போ கண்மணி வந்து ராகவிட்ட சொல்கிறாங்க, ஆக மொத்தத்தில் நீங்கள் உங்கள் தம்பி சொன்னது கரெக்டுன்னு நினச்சனால தானே என்னை மன்னிப்பு கேட்க சொல்கிறீங்க, சரிங்க நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து அந்த ஸ்டாஃப்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கவும் அடுத்தது வந்து மாறன் சொல்கிறாங்க, சரி நீங்கள் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பாருங்கள், இதுக்கு மேலே அந்த பிரச்சனையை வந்து பெருசாக்க வேண்டாம், நீங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து எல்லார்ட்டையும் வந்து ரொம்பவே பணிவாக பேசவும் எல்லாருமே சரின்னு சொல்லிட்டு அங்கே வேலையை பார்க்க போயிருந்தாங்க. ஆனால் கண்மணி இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே கோவத்தோடு இருந்துட்டு இருக்கும்போது அப்போ வீரா வந்து கண்மணிகிட்ட சொல்கிறாங்க, கண்மணி இதுக்கு பரவாது நீ வந்து கொஞ்சம் அனுசரித்து என்ன நடக்குன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு பேசு, இந்த மாதிரிக்கு எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டு நீ நடக்காது அப்படின்னு சொல்லும் போது கண்மணி வந்து வீராவை பற்றி முறைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னடி பேசிட்டு இருக்கிற, நீயும் உன் புருஷனும் இந்த மாதிரிக்கு வந்து ஆடிட்டு இருக்கிறீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட அவங்க பேசிட்டு அவங்க இருக்கவும் இப்போ வீரா வந்து அங்கேருந்து போயிருந்தாங்க. போனதுக்கு அப்புறமா ராகவ் வந்து கண்மணி கிட்ட வராங்க. கண்மணி என்னை மன்னிச்சு கண்மணி, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, சொல்ல பொண்ணாக்கி தப்பு வந்து என்ன இருந்தாலும் உன் பேரில் தான், இப்போ நீ மட்டும் மன்னிப்பு கேட்கலன்னா எல்லாருமே கடையை விட்டு போயிடுவாங்க, இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்னாகும்னு நினச்சியா, அதனால தான் என்னால் ஒன்றும் பண்ண முடியாத ஒரு நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து கண்மணி கிட்ட வந்து இந்த மாதிரி சமாதானப்படுத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ கண்மணி வந்து கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. இல்லைங்க எனக்கு இப்போதான் ஒரு உண்மை புரிஞ்சிச்சு அப்படிங்கிறாங்க. என்ன கண்மணி சொல்ற அப்படிங்கும்போது, ஆமா என்ன இருந்தாலும் அந்த கடை நமக்குள்ளது கிடையாதுல்ல, அது வந்து உங்க அப்பா கடை தானே, அப்போ உரிமைங்கிறது உங்களுக்கும் உங்க தம்பிக்கு இருக்க தானே செய்யுது, அதனாலதான் உங்க தம்பி இந்த மாதிரிக்கு எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்துற மாதிரிக்கு பேசிட்டாரு, அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கவும் வச்சாரு, ஆனா உங்களால எதுவுமே செய்ய முடியல, நீங்க அமைதியை தானே பார்த்துட்டு இருந்தீங்க, என்ன இருந்தாலும் உங்க தம்பி பண்ணது எவ்வளவு பெரிய தப்பு, அவ்வளவு பேரும் முன்னாடி என்னை மன்னிப்பு கேட்க வச்சுட்டாரு, இதுக்கு பிறகு என்னை யார் மதிப்பாங்க அப்படின்னு சொல்லி கண்மணி கண் கலங்கவும் அப்போ வந்து அவங்க ராகவ சொல்றாங்க, கண்மணி அப்படி மட்டும் நினைக்காத, சொல்ல போனாக்கி நம்ம கடையில வேலை பார்க்கப்பட்ட ஸ்டாஃப் எல்லாருமே வந்து அவங்க ஒரு ஒர்க்கரா நம்ம இது வரைக்கும் நினைச்சதே கிடையாது, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியா தான் நம்ம பழகிட்டு இருக்கிறோம், அப்பாவும் இன்னைக்கு வரைக்கும் அவங்க எல்லாரையும் அப்படிதான் வச்சிருக்காரு, அதனால நீ அந்த மாதிரிலாம் நீ நினைக்காத, உன்னை வந்து யாருமே தப்பா புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படிங்கவும், இல்லைங்க எல்லாரும் பாக்குற பார்வை எப்படின்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, எல்லாரும் என்னை எப்படி பார்த்து சிரிச்சிட்டு போனாங்க தெரியுமா, இன்னும் இந்த கடையில நான் எப்படிங்க வந்து தலை நிமிர்ந்து நான் உட்கார முடியும், சொல்ல போனாக்கி இது நம்ம கடை இல்லை, அதனாலதானே பிரச்சனை, இதுவே நம்ம கடையா இருந்து நமக்குள்ளே சொத்தா இருந்துச்சுன்னா இன்னைக்கு வந்து இவன் வந்து என்ன பேச முடியுமா, இல்லை நான் சொல்றதான் எல்லாரும் வந்து கேட்டு நடந்திருப்பாங்க, என்னுடைய பேச்சை யாராவது மீறி இருப்பாங்களா என்ன, அப்ப எல்லாத்த காரணம் இது வந்து நம்ம கடை கிடையாது, இது வந்து உங்க அப்பா கடை உங்க தம்பி கடை அப்படிதான் எனக்கு தோணுது அப்படின்னு கண்மணி வந்து ரொம்பவே கோவத்தோடையும் வருத்தப்பட்டு அவங்க வந்து ராகவ்கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படிலாம் பேசும்போது ராகவோட மனசு வந்து பார்த்தோம்னா மாறன் மேல அவங்க கொஞ்சம் கோவப்பட வர மாதிரிக்கு கண்மணி வந்து உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க வந்து ரா மாறனை தான் காட்டுறாங்க. அப்ப ராகவ் அவங்க வராங்க. அப்ப மாறன் கிட்ட சொல்றாங்க, மாறா நீ என்ன பண்ணினாலும் சரிதான், நீ செஞ்சது தப்புடா அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமா என்ன பேசினாலும் சரிதான், எல்லா ஸ்டாஃப் முன்னாடி நீ கண்மணியை வந்து மன்னிப்பு கேட்க சொன்னது பெரிய தப்பு தான், இதுக்கு மேல கண்மணிக்கு இந்த இடத்துல மதிப்பு இருக்காதுல்ல அப்படிங்கும்போது அப்ப மாறன் சொல்றாங்க, என்ன நீயும் வந்து அண்ணி போலயே பேசிட்டு இருக்கிற, அப்படிலாம் நம்ம கடையில யாராவது நினைப்போமா என்ன, இன்னைக்கு வரைக்கும் நம்ம கடையில உள்ளவங்கள நம்ம அப்படியே நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், அதனால அண்ணி நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் நடக்காது அப்படிங்கும்போது, இல்ல ராகவ் அவ எவ்வளவு வருத்தப்பட்டு பேசுறான்னு எனக்கு தான் தெரியும், இதுக்கு மேலேயே இந்த கடைக்கு வரமாட்டேன்னு சொல்றா பாத்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்துக்கான நீ தானே, நீ என்னதான் பேசியிருந்தாலும் கண்மணி தனியா அழைச்சிட்டு வந்து நீ சொல்லியிருக்கணும், எல்லாரும் முன்னாடி நீ இப்படி பேசி அவளை மன்னிப்பு கேட்க சொன்னது எனக்கே இது பிடிக்கவே இல்லை, நீ என்ன சொன்னாலும் சரிதான், இது தப்பு தான் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே மாறன் வந்து அதிர்ச்சி அடையிறாங்க. ஏன்னா ராகவ் வந்து இந்த மாதிரிக்கு அவ பேசவே மாட்டான், ஆனா இப்போ என்னன்னா வந்து நான் கரெக்டாக பேசுனது கூட அண்ணி சொன்னதுக்காக அவன் இந்த மாதிரி என்னை பேசிட்டு போறான் அப்படின்னு மாறன் வந்து ராகவ மேல கொஞ்சம் வருத்தப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப அங்க வீரா வராங்க. என்னடா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது மாறன் வந்து நடந்ததெல்லாம் சொல்ல, இப்போ வீரா சொல்றாங்க, நீ அதை பத்திலாம் பெருசா எடுத்துக்காத, ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு, அது என்ன இருந்தாலும் சரிதான், அவன் வந்து கோவப்பட்டு அழுதுருப்பாளா, அதனாலதான் ராகவ மாமா இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறாங்க, நீ இதெல்லாம் பத்தி நினைச்சிட்டு இருக்காத அப்படிங்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கண்மணி வீட்டுக்கு தான் வருவாங்க. வீட்டுக்கு வந்ததுமே அவங்க எப்படியாவது ராகவுக்கும் மாறனுக்கும் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி கடையை வந்து ரெண்டா உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டிப்பா ஒரு பிளானை போடுவாங்க. இப்படிதான் வந்து கண்மணி ஒரு பிளானை போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா அடுத்தது பார்த்தோம்னா இந்த கடையை ரெண்டா பிரிக்கணும், ராமச்சந்திரன் குடும்பத்துல இந்த இந்த கடையை வச்சு இந்த பிரச்சனையை வச்சு இது பெருசா உருவாக்கணும் அப்படின்னு கண்மணி ஒரு திட்டத்தை போட்டுட்டு இருக்கும்போது இதுக்கு வடிவும் வந்து சொல்லுவாங்க, கண்மணி நீ போட்ட திட்டம் கரெக்டா இருந்து நீ ஒர்க் பண்ணின்னு வச்சுக்கோங்க, கரெக்டா அந்த வேலை முடிஞ்சிடும், அந்த கடையை ரெண்டா பிரிச்சு உனக்கு பாதி அவனுக்கு பாதின்னு சொல்லி நம்ம எடுத்துட்டு வந்துடலாம், அப்பந்தான் வந்து இவனுக்கு வந்து நம்ம ஒரு முடிவு கட்ட முடியும், இந்த பிரச்சனை நீ வந்து எடுத்தேன்னா கண்டிப்பா அந்த குடும்பத்துல பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்கலாம் அப்படின்னு வடிவும் கண்மணிக்கு வந்து அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. கண்மணி இப்படி ஒரு திட்டத்தை போடும் போது வீரா அடுத்ததா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்கன்னா உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இன்னொரு வீடியோல சந்திப்போம்.